திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
பொதுவாகவே வாஸ்து சாஸ்திரத்தின் அடிப்படையில் நாம் அலங்கார பொருட்களாக வீட்டில் வைத்திருக்கும் பொருட்களுக்கும் நமது வாழ்க்கைக்கும் நெருங்கிய தொடர்பு காணப்படுகின்றது. பல நூற்றாண்டுகளாக வழிகாட்டி வரும் வாஸ்து சாஸ்திரம் அழகியல் ரீதியாக மட்டுமல்லாமல் வெற்றி, புகழ் மற்றும் செழிப்பு ஆகியவற்றை ஈர்க்கவும் ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருக்கின்றது. அந்த வகையில் நேர்மறை ஆற்றலை ஈர்த்து வெற்றி மற்றும் புகழை கொடுக்கும் பயனுள்ள வாஸ்து குறிப்புகளை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வாஸ்து சாஸ்திரத்தின் பிரகாரம் சிவப்பு, ஆரஞ்சு மற்றும் மஞ்சள் போன்ற சக்திமிக்க நிறங்களை வீட்டில் அதிகமாக பயன்படுத்துவதன் மூலம் நேர்மறை ஆற்றலை ஈர்த்து வாழ்வில் வெற்றிகளை குவிக்க முடியும் என்று நம்பப்படுகின்றது. சாதனை, அங்கீகாரம் மற்றும் தனிப்பட்ட விருப்பங்களை குறிப்பிடும் வகையில் வீட்டில் சிலைகளையோ அல்லது சின்னங்களையோ வைத்திருப்பதன் மூலமும் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். இவ்வாறான பொருட்களை அடிக்கடி நாம் பார்ப்பதனால் மனதில் நேர்மறையான சிந்தனைகள் தூண்டப்படுகின்றது. உதாரணமாக உதிக்கும் சூரியன், பாயும் நீரூற்று போன்ற செழுமையின் சின்னங்கள் வெற்றியையும் செல்வ செழிப்பையும் கொடுக்கும். உற்பத்தி திறனை அதிகரிக்கவும் நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கவும் தொழில் செய்யும் இடத்தை வடக்கு அல்லது கிழக்கு திசையை பார்க்கும்படி அமைத்துக் கொள்வதால் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். இயற்கை ஒளி நேரடியாக வீட்டினுள் வரும் வகையில் வீட்டின் பிரதான கதவை அமைப்பதும் வாழ்வில் சகல செல்வத்தையும் வெற்றியையும் அள்ளி கொடுக்கும் என வாஸ்து சாஸ்திரம் குறிப்பிடுகின்றது. திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.